நடைபெறுகிறது. காவல்துறை அனுமதி இல்லை. ஆகவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்பு இதயதெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்பு இதயதெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அம்மா வழியிலே கழகத்தை நடத்தி வருகிற மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடி அவருடைய ஆலோசனைப்படி இன்று ஆர்ப்பாட்டத்திலே நாம் கலந்து கொள்கிறோம். ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வது மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே அமர்கிற காட்சியை நாம் காணப்போகிறோம். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான ஆர்ப்பாட்டத்துடைய கோஷத்தை நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் இப்போது வாசிப்பார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. விடியா திமுக ஆட்சியிலே விடியா திமுக ஆட்சியிலே பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பணிக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. சிறுமிகள் முதல் சிறுமிகள் முதல் முதியோர் வரை முதியோர் வரை பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. நீ வர்றீங்க.
பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி.
சரிங்க, போங்க.
இல்ல இல்ல தலைவர் இதுக்கு வர்றாங்க.
தலைவர் விடுங்க, ஐயா விடுங்க. போதும் போதும்.
சிவராஜ் தலைவர் இங்க வர்றாங்க.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். போராட்டம். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். தமிழக அரசே ராஜினாமா செய்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை,
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை,
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
விடியா அரசே ராஜினாமா செய்.
விடிய அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
விடியா திமுக அரசே ராஜினாமா செய்.
விடிய திமுக அரசே ராஜினாமா செய்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
அண்ணா திமுகவின் போராட்டம்,
அண்ணா திமுகவின் போராட்டம்.
அண்ணா திமுகவின் போராட்டம்,
அண்ணா திமுகவின் போராட்டம்.
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை,
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ஒரு கோஷம் கோஷம் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ஸ்டாலின் அரசை கண்டித்து,
ஸ்டாலின் அரசை கண்டித்து
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ஸ்டாலின் அரசை.